அமித்ஷாவை அவர் மதிக்கல. நேர்மா வளரிட்டு இருக்கிற பேச்சுக்கு அன்னைக்கே சொல்லிட்டாரு, மிரட்டினாரு. சரி கூட்டணி தான், இதெல்லாம் கூட்டணியில சேர்றோம் அப்படின்லாம் சொல்லிட்டு போயிட்டாரு. இதுக்கு முன்னாடி வந்த போது அது 2 நாள் கழிச்சு என்ன சொன்னாரு? தனித்த ஆட்சி தான், உனக்கு வேணா 4 MLA சீட்டு வேணா கொடுக்குறேன்ட்டு போயிட்டாரு. அது அரசியல் சாமர்த்தியம். அந்த அரசியல் சாமர்த்தியத்தை பார்த்து வைத்தறிச்சல் படுறதை விட்டுட்டு அவங்க எப்படிடா வாங்கினாங்க, அது மாதிரி நாம வாங்க முடியுமான்னு யோசனை பண்ணு. அமலாக்கத்துறை இன்னைக்கு வந்து செயலிழந்து போச்சு. அதை வச்சுட்டு இனிமே மிரட்ட முடியாது. அதனாலதான் இப்போ அமித்ஷா வந்து தன்னந்தனியா நின்று கத்திக்கிட்டு இருக்காரு, கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறாரு. யாரும் சார் வர மாட்டேங்கிறாங்க. யாருங்க பாமக போனாங்களா, தேமுதிக போச்சா, யாரு போனாங்க இந்த தடவை வந்த போது? ஒண்டியாளா தனியா கத்திட்டு போனாங்க.
காங்கிரஸ் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து ராமதாஸ் ஐயாவை சந்தித்து ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கிறாரு, சுவாஹா பாமகவுக்கு சுவாஹா.
கூட்டணியில ஒருவேளை நம்ம எதிர்பார்த்த மாதிரி இவங்க வந்து இடம் கொடுக்கலன்னா நாங்க போறேன்னா போங்க, பாஜக கூட போய் சேருங்க, யார் வேணாம்னாங்க. பட் பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு இருக்கிற நிலைமை வந்து சிதலம் அடைஞ்சு போய் காயலாங்கடை சரக்கா மாறிடுச்சுங்க. இன்னைக்கு அந்த கட்சி எங்க இருக்குது? ஒரு செயற்குழு இருக்குதா, ஒரு பொதுக்குழு இருக்குதா, அரசியல் கட்சியா செயல்படுதா? அமித்ஷா வந்தார், நின்னார், பார்க்கறதுக்கு ஒருத்தரும் இல்லை, ஏமாற்றத்தோடு திரும்பினார் அமித்ஷா. அதான் இன்னைக்கு நிலைமை. அமித்ஷா கதையெல்லாம் ஓவர். இப்ப பாக்கி இருக்கிறது வாக்கு எந்திரம் ஒண்ணு தான், தேர்தல் ஆணையம் ஒண்ணு தான், அமலாக்கத்துறை போயிடுச்சு, நீதிமன்றங்கள்லாம் இவருக்கு எகேன்ஸ்டா போயிட்டாங்க.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், அமித்ஷா அவர்கள் காலையில ஒரு தனியார் நாளிதழுக்கு வந்து சில பேட்டிகளை கொடுத்திருந்தாங்க. அதுல மீண்டும் என்டிஏவினோட கூட்டணி ஆட்சி அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது அதிமுக வட்டாரங்களில் பல பரபரப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா அதையும் தாண்டி தமிழகத்தில் ஏன் கூட்டணி ஆட்சி என்ற அந்த ஒரு முழக்கம் வந்து ஒரு விமர்சனமாக பார்க்கப்படுகிறது, விமர்சன பார்வையோடு பார்க்கப்படுகிறது. பல மாநிலங்களில், குறிப்பாக பாரதிய ஜனதா ஆளக்கூடிய மாநிலங்களில் கூட கூட்டணி ஆட்சி என்று சமகாலத்தில் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கும் பட்சத்தில் ஏன் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி வரக்கூடாது என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது.
வரக்கூடாதுன்னு யாரும் சொல்லி மக்கள் ஏத்துக்கல, அவ்வளவுதான். கூட்டணி நின்னாங்க, கலைஞரும் இந்திரா காந்தி நின்னாங்க. முதலமைச்சர் யாருன்னே சொல்லாம 77ல நின்னாங்க. 50 திமுக, 50 இந்திரா காங்கிரஸ் நின்னாங்க.
பெர்சன்டேஜ்
படுதோல்வி அடைஞ்சாங்க. எம்ஜிஆரே தடுமாறினார். எம்ஜிஆர் கூட்டணி வச்சார். அவர் நான் சட்டமன்றத்தில் தான் ஜெயிச்சார் ஒழிய நாடாளுமன்றத்திலையும் உள்ளாட்சி தேர்தலையும் படுதோல்வி அடைஞ்சார்.
உள்ளாட்சி தேர்தல்.
அதை நீங்க என்ன மறைச்சிங்க? அவர் தோத்தாதாவே காட்டாம வெற்றி அடைஞ்சார் வெற்றி அடைஞ்சார் ஒரு பொய் பேசிக்கிட்டு காத்திக்கிட்டு இருந்தீங்க. அவருக்கு தான் தெரியும், எங்களுக்கு தான் தெரியும். அந்த கட்சியில இருந்த எங்க அண்ணன் நிக்க வச்ச சேலம் முனிசிபாலிட்டியில ஜெயராமன்றவர் நிக்க வச்சார், எங்க அண்ணன் தான் நிக்க வச்சாரு. வரலாறு காணாத தோல்வி அதிமுகவில் எம்ஜிஆர் பிரச்சாரம் பண்ண போறோம்.
இதெல்லாம் மறைச்சிங்க, அது வேற விஷயம். கலைஞரை தோக்கடி, கலைஞரை கேவலப்படுத்தணுங்கிறதுக்காக அன்னைக்கு இருந்த அச்சு ஊடகங்கள் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் இருக்குது. அதனால அமித்ஷா வந்து முயற்சி பண்ணு, நீங்க சொல்ல வேண்டியது பேப்பர்ல சொல்றதை விட உன்னோட கூட்டணியில் இருக்கவங்ககிட்ட நீங்க அதை சொல்லணும். நாங்கள் நம்ம ஆட்சிக்கு வந்தாக்கா எல்லாத்துக்கும் பதவி கொடுக்குறேன்னு சொல்லுங்க. அவங்க ஏற்றுக்கிறாங்கன்னா ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நில்லுங்க.
ம். ம். ம்.
தேர்தலை நேர்மையாக நடத்த பாருங்க.
ம். ம்.
உங்ககிட்ட ஒரே வேண்டுகோள், இந்திய மக்கள் சார்பில் நம்ம கேட்கறது, தேர்தல் நேர்மையாக நடத்துங்க, வாக்கியந்திரத்தை வச்சுக்கிட்டு நடத்தாதீங்க.
இல்ல ம். ம். இல்ல திமுக வந்து தொடர் வெற்றியில இருக்காங்க. அவங்க சமூக நீதி பேசுறாங்க. இன்னும் பல முற்போக்கு சிந்தனைகள், பெரியாரிய சிந்தனைகள்லாம் கூட பேசக்கூடிய இந்த கட்சி ஏன் வந்து இதுவரையில் மைனாரிட்டி ஆட்சியில் இருந்தபோது கூட கூட்டணி கட்சிகளை அரவணைக்க வந்து செய்யல?
அது அவங்களுடைய சாமர்த்தியம்.
ம்.
அந்த சாமர்த்தியத்தை பார்த்து நீ வயித்தெரிச்சல் பட்டுக்கிட்டா என்ன பண்றது?
ம்.
உனக்கு குழந்தை இல்லை, அவ சின்ன பொண்ணா இருக்கும்போது குழந்தை பெக்கிறான்னும் போது அதுக்கு பார்த்து வயித்தெரிச்சல் படுறதுல என்ன இருக்குது?
ம். ம்.
கூந்தல் இருக்கும், போக முடிகிறா, மொட்டத்தலை என்ன பண்ண முடியும்?
ம். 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 ம்.
அவங்களுக்கு மைனாரிட்டியா இருக்கும்போது 5 வருஷத்தை ஆட்சி பண்ணிட்டு போயிட்டாருங்க கலைஞர்.
ம்.
அந்த மாதிரி திருப்பி திருப்பி கேவலப்படுத்துச்சு, மைனாரிட்டி அரசு மைனாரிட்டி அரசுன்னு ஆசையை தீர்த்துக்குச்சு. என்ன லாபம் அதில்? ஆட்சியில் அவங்க தானே இருந்தாங்க. இத்தனை தடவை வெற்றி பெற்றியே உன்னால டெல்லியில வந்து பெருசா பதவி வாங்க முடிஞ்சுதா?
அதிமுக.
அதிமுகவால பெரிய வெற்றியெல்லாம் வாங்கிட்டு போனாங்க. என்னத்தை கிழிச்ச நீ? வாழை இல்லாம வந்து எல்லா இடத்துலையும் தோத்த போது ஒரு ஆளை மந்திரிகளை கொண்டு போய் உட்கார வச்சாரு. அந்த சாமர்த்தியம் இருந்தது.
ம்.
பார்த்து பொறாமப்படுறதுல என்ன இருக்குது? அது அரசியல் சாமர்த்தியம். அந்த அரசியல் சாமர்த்தியத்தை பார்த்து வைத்தறிச்சல் படுறதை விட்டுட்டு அவங்க எப்படிடா வாங்கினாங்க, அது மாதிரி நாம வாங்க முடியுமான்னு யோசனை பண்ணு.
ம். ம்.
அதுதான் உன் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அடையாளம்.
ம்.
ஆக அமித்ஷா நீங்க சொல்லிட்டார், அவர்கிட்ட கூட்டணியில் சேர்றவங்க எல்லாத்துக்கும் பதவி, மந்திரி பதவி உண்டு விட்டார்.
ம். ம்.
அதனால அது அவங்க கூட்டணியில் இருக்கவங்களாம் ஜாலியாக வேலை பாருங்க.
ம்.
இருந்தீங்கன்னா யாராவது. ஏன்னா போன தடவை அவர் வந்துட்டு போன போது அவரை பார்க்கறதுக்கு ஒருத்தருமே போகலை.
இல்ல தமிழ்நாட்டுல இது மாதிரி நடந்திருக்கா சார்? கூட்டணி ஆட்சின்ற ஒரு ஆட்சி 67க்கு முன்னாடி.
கூட்டணி ஆட்சின்னு ஒண்ணு நடந்ததே இல்லைங்க, இன்னைக்கு வரையிலும் கிடையாது.
ஓ!
67ல அண்ணா வந்து கூட்டணி, இது காங்கிரஸ் இருந்தவர்களும் காங்கிரஸ் வந்து தனிப்பெரும் மெஜாரிட்டியில தான் அவங்க ஆட்சி பண்ணாங்க.
ம்.
ஜஸ்டிஸ் பார்ட்டி இருந்தபோது தனிப்பெரும் ஆட்சியில தான் இருந்தாங்க.
ஓ!
இதுவரையிலும் தமிழ்நாட்டில் வந்து கூட்டணி ஆட்சின்னு ஒண்ணு நடந்ததே கிடையாது.
ம். ம்.
கூட்டணி ஆட்சின்ற ஒரு அந்த கான்செப்டே வந்தபோது இந்திரா காந்தி வந்து கலைஞர் எப்படியாவது நம்ம தொங்கல்ல விடணுங்கிறதுக்காக அந்த 77ஆம் வருஷத்துல அவங்க அந்த நாடாளுமன்றத்துக்கு ஜெயிச்சுக்கிட்டாங்க. உடனடியாக வந்த சட்டமன்ற தேர்தலில் உனக்கு 50 எனக்கு 50 முதலமைச்சர் வந்து தேர்தலுக்கு பிறகு முடிவு செய்வோம்னு ரொம்ப சாமர்த்தியமா பேசி கலைஞர் மூஞ்சில கரிய போசலாம் நினைச்சாங்க.
அது ம்.
அட்ரஸ் இல்லாம தோத்தாங்க. எம்ஜிஆர் வந்துட்டார்.
ம். ம். ம்.
எம்ஜிஆர் தன்னோட சேருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. அவரு கலைஞரே பரவாயில்லைங்கிற அளவுக்கு அந்த கண்ணை விரல் விட்டு ஆட்டி விட்டு போயிட்டார். சஞ்சய் காந்திங்கிறவரை எப்படி ஏத்துக்க முடியும்னு கேட்ட ஒரே தலைவர், அந்த அம்மாவை எதிர்த்து அறிக்கை விட்ட ஒரே தலைவர் எம்ஜிஆர்.
ம். ம். ம்.
அவர் வந்து தான் பக்கத்துல வந்து அடித்தண்டம் படுத்தண்டமா கிடப்பாருன்னு எதிர்பார்த்த இந்திரா காந்தி ஏமாந்து போனாங்க.
ம். ம். ம்.
அண்ணா திமுகங்கிற ஒரு கட்சியை தொடங்கி திராவிட இயக்கத்தை காப்பாத்தி விட்டார்.
காங்கிரஸ் இயக்கம் வரவிடாம தடுத்து விட்டார். அதை தான் காமராஜர் சொன்னார், நீயா கொள்ளிக்கட்டை எடுத்து தலையில சொரிஞ்சுக்கிட்டு மாட்டிக்கிட்டு முடியும்னாரு. அன்னைக்கு அழிஞ்சு போயிருக்குங்க. அதிமுக தொடங்காம இருந்திருந்தா கலைஞருடைய செல்வாக்கு மிக பயங்கரமா சரிஞ்சிருந்த காலத்துல எம்ஜிஆர் கூடவே இருந்திருந்தாக்கா எல்லாம் சேர்ந்து விழுந்திருப்பாங்க.
ம். ம்.
இவர் ஒரு தனி கட்சியை தொடங்கணும்னு தொண்டர்களா உற்சாகத்தோட அவர் பின்னாடி போய் ரெண்டா பிரிஞ்சாங்க, நின்னாங்க, வந்துட்டாங்க.
ம். ம்.
அதிமுக உடனே அவர் எம்ஜிஆர் இந்த அம்மா என்ன நினைச்சது, நம்மகிட்ட சரண்டர் ஆயிடுவார்னு நினைச்சது. திண்டுக்கல் வெற்றிக்கு பிறகு எம்ஜிஆருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, நம்ம தனிப்பெரும் முறையில் நமக்கு ஆடுறது, கூட்டணியே வைக்கல, கூட்டணியே வைக்கல.
ம். ம்.
அப்படித்தான். அதான் இன்னைக்கு வரையிலும் 67ல வந்து ராஜாஜியோட கூட்டணி வச்சார் அண்ணா. கூட்டணி வச்ச போது 134 இடத்துல ஜெயிச்சுட்டாங்க. ஜெயிச்சிட்ட போது ராஜாஜி என்ன எதிர்பார்த்தாருன்னா, மந்திரி சபை வந்து தன்னை கூப்பிட்டு பேசி கலந்து பேசி தான் எல்லாம் பண்ணுவாருன்னு நினைச்சாரு.
ம். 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 ம்.
கூப்பிடமில்ல, ஒண்ணுமில்ல, மந்திரி சபை அமைச்சார். அதோட விட்டுருந்தா கூட பரவாயில்ல. அங்கிருந்து புறப்பட்டு திருச்சியில ஓய்வுல இருந்த பெரியார்கிட்ட போய் இது உங்களுடைய வெற்றின்னார்.
ஆமா. சமர் பிடிச்சார் வெற்றி.
ராஜாஜி உடனே எதிர்பார்த்த அந்த ஷாக்கை அவரெல்லாம் தாங்கிக்க முடியல. அந்த ஹனிமூன் is over, தேனிலவு முடிந்தது, கூட்டணி உடைந்தது அப்படின்ட்டார்.
okay.
கவலைப்பட்டுக்கல. அப்பயே அண்ணா என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் தனிப்பெரும்பான்மையாக வந்தாக்க நாங்கள் ஆட்சி தனியாக தான் அமைப்போம், நாங்கள் முதல்ல நாங்கள் பேசிட்டு வந்துட்டார்.
ம்.
அதே தான். அதனால இன்னைக்கு வரையிலும் தமிழ்நாட்டு அரசியலில் கூட்டணிங்கிற ஒரு பிசினஸே இருந்தது.
ஓகே.
அதே தான் ஆந்திராவிலையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காங்கிரஸ் போனதுக்கு அப்புறம் என்டி ராமராவ் வந்தப்போ அவர் கூட்டணி வைக்கல.
ம். Okay sir. இப்போ அமித்ஷா இப்படி ஒரு பேச்சை வெளிப்படுத்தியிருக்காரு. தொடர்ந்து பிஜேபி நேரும் இந்த பேச்சை வெளிப்படுத்துறாங்க. அமித்ஷாவும் பேச்சை வெளிப்படுத்துறாரு. ஆனால் அதற்கு உரிய விளக்கத்தை முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய இடத்துல திரு EPS அவர்கள் இருக்கிறார். ஆனால் அவர் உரிய அந்த ஒரு பதிலை வந்து அவர் இன்று வரை வந்து தரவில்லை. அதே போல முன்னணி நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் போன்றவர்கள்லாம் இப்போ வந்து ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க, தமிழக மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், தனித்த ஆட்சி தான் வந்து விரும்புவார்கள் அப்படின்னு சொல்லி அவர் இப்போ ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க? ஏன் முற்றுப்புள்ளி வைக்காம இருக்காரு திரு எடப்பாடி?
அவர் கடைசியா தாங்க பேசணும்.
ம்.
அமித்ஷாவுக்கு பதில் சொல்ற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி குறைஞ்சு போகலன்னு அர்த்தம்.
ம். ம்.
அதான் அர்த்தம். அமித்ஷாவை அவர் மதிக்கல.
ஓ.
நேர்மா வளரிட்டு இருக்கிற பேச்சுக்கு அன்னைக்கே சொல்லிட்டாரு, மிரட்டினாரு, சரி கூட்டணி தான் இதெல்லாம் கூட்டணியில் சேர்றோம் அப்படின்லாம் சொல்லிட்டு போயிட்டாரு. இதுக்கு முன்னாடி வந்த போது அது 2 நாள் கழிச்சு என்ன சொன்னாரு, தனித்த ஆட்சி தான், உனக்கு வேணா 4 MLA சீட்டு வேணா கொடுக்குறேன்ட்டு போயிட்டாரு.
ம். ம். ம்.
அதுக்கு அடுத்து அப்படி வந்தபோது அவர் பார்க்க கூட போகலையே, மிரட்ட கூட முடியலையே.
ம்.
ஏன்னா அமலாக்கத்துறை இன்னைக்கு வந்து செயலிழந்து போச்சு, அதை வச்சுட்டு இனிமேல் மிரட்ட முடியாது.
ஓகே.
அதனாலதான் இப்போ அமித்ஷா வந்து தன்னந்தனியா நின்று கத்திக்கிட்டு இருக்காரு, கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறாரு. யாரும் சாரும் வர மாட்டேங்கிறாங்க.
ம்.
யாருங்க பாமக போனாங்களா, தேமுதிக போச்சா, யாரு போனாலும் இந்த தடவை வந்தபோது ஒண்டியாளா தனியா கத்திவிட்டு போனார்.
ம்.
அதுக்கு முன்னாடிலாம் எப்படி இருக்கும்? அமித்ஷா வந்தா எப்படி இருக்கும் கூட்டம்?
ம், ம், ம்.
வரிசையில் நின்று பழனிசாமியை சந்திக்க மறுத்தார், பன்னீர்செல்வத்தை பார்த்தார், ஏமாற்றத்தோட திரும்பினார் ஜெயக்குமார்.
ம், ம். இபிஎஸ்.
இப்படியெல்லாம் போடுவீங்க.
ம், ம்.
இந்த தடவை போனாக்கா அமித்ஷா வந்தார், நின்னார், பார்க்கறதுக்கு ஒருத்தரும் இல்லை, ஏமாற்றத்தோடு திரும்பினார் அமித்ஷா. அதான் இன்னைக்கு நிலைமை. அமித்ஷா கதையெல்லாம் ஓவர்.
ம், ம்.
அவங்களுக்கு இருந்தது வந்து இப்ப பாக்கி இருக்கிறது வாக்கு எந்திரம் ஒன்று தான், தேர்தல் ஆணையம் ஒன்று தான், அமலாக்கத்துறை போயிடுச்சு, நீதிமன்றங்கள்லாம் இவருக்கு எகேன்ஸ்டா போயிட்டாங்க. ஒரு மத கலவரத்தை உண்டாக்குனாங்க, ஒரு தீவிரவாத தாக்குதல் நடத்துனாங்க, எதுவுமே எடுபடல. இன்னைக்கு கூட பார்க்குறோம், பல நாடுகள் ஒன்றா சேர்ந்து ஒரு கூட்டம் போட்டிருந்தாங்க. அதில் வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக தான் தீர்மானம்.
ஓகே.
அங்கே போய் ராஜ்நாத் சிங் கையெழுத்து போட மாட்டேன்னு வர்றாரு. உலகம் முழுவதும் நீங்கள் காலி ஆயிட்டீங்க, உங்கள் ஸ்ட்ராட்டஜி பூரா காலி.
ஓகே.
வாக்கு எந்திரத்தை வந்து நேர்மையாக பயன்படுத்தப்பட்டால், தேர்தல் ஆணையம் நேர்மையாக செயல்பட்டால் பாஜக கதை முடிந்து விட்டதுன்னு சொல்லணும்.
ம். இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவுடன் அதிமுகவுடன் தான் அவர்கள் இருக்கிறார்கள் என்று என்டிஏ வந்து கருதிட்டு இருக்காங்க. இப்ப அந்த சமயத்துல காங்கிரஸ் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து தைலாபுரத்திலே சந்தித்து ராமதாஸ் ஐயாவை சந்தித்து ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கிறாரு, சுவாஹா பாமகவுக்கு சுவாஹா, குறிப்பா பாஜகவோட உடன் அவர்கள் கூட்டணி வைத்ததுனால வந்து பாஜக தான் இவங்களை உடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி வந்து பிரஸ் மீட்ல விடுறாரு. ஏற்கனவே திருமாவளவன் அவர்கள் அதிமுகங்கிற வந்து தீண்டத்தகாத கட்சி அல்ல, அது கூட எங்களுக்கு கூட்டணி பிரச்சனை இல்லை, பாமக பாஜக ரெண்டும் இருக்கக்கூடாது அப்படின்னு திருமாவளவன் சொல்லியிருந்தாரு. இப்ப இந்த சமயத்துல செல்வ பெருந்தகை அவர்கள் ராமதாஸ் விசிட்டு அவருடைய பிரஸ் மீட் எப்படி பாக்குறது?
போப்பா, சந்திக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? கூட்டணியில் ஒருவேளை நம்ம எதிர்பார்த்த மாதிரி இவங்க வந்து இடம் கொடுக்கலன்னா நாங்கள் போறேன்னா போங்க, பாஜக கூட போய் சேருங்க, யார் வேணாம்னாங்க. ஒரு காங்கிரஸ் ஒரு பாஜக கூட்டணியில் போய் சேருதுனாக்க
இல்ல பாஜக இல்ல சார், காங்கிரஸ் பாட்டாளி மக்கள் கட்சியை திமுக கூட்டணிக்குள் இல்ல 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 சார், அவங்க இன்னும் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது.
பாட்டாளி மக்கள் கட்சி யாரு கூட இருக்காங்க?
அந்த கட்சியை திமுக வசம் அழைத்து வருவதற்கு ஒரு கருவியாக பயன்படுகிறாரா திரு செல்வ பெருந்தகை அவர்கள்?
இருக்கலாம் இருக்கலாம். பட் பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு இருக்கிற நிலைமை வந்து சிதலம் அடைஞ்சு போய் காயலாங்கடை சரக்கா மாறிடுச்சுங்க. இன்னைக்கு அந்த கட்சி எங்க இருக்குது? ஒரு செயற்குழு இருக்குதா? ஒரு பொதுக்குழு இருக்குதா? அரசியல் கட்சியா செயல்படுதா?
ம்.
அப்பா ஒரு 10 பேரை சேர்த்துக்கிட்டு நான் தான் தலைவர் இருக்கா, மகன் ஒரு பக்கம் 10 பேரை சேர்த்துக்கிட்டு நான் தான் தலைவர் இருக்காங்க. மற்றவங்களாம் யார் இருக்கிறா அவங்க கூட? இன்னைக்கு அவங்களுடைய அந்த வன்னிய சொந்தங்களேன்னு சொல்றாங்க, அவங்க எல்லாம் எல்லாம் இடம் மாதிரி போயிட்டாங்க.
ம். ம்.
CV சண்முகத்து கூட KP Munusamy கூட அதிமுகவோட ஒரு பெரிய கூட்டம் போயிடுச்சு. துரைமுருகன் போன்றவர்கள்லாம் பவர்ஃபுல்லாக இருக்காங்க திமுகவில், அங்கே போயிட்டாங்க.
ம்.
யார் சக்தியாக இருப்பாங்களோ அவங்க பின்னாடி போவாங்களோ, ஒண்ணுமே இல்லாத உங்க பின்னாடி வருவாங்க.
ஓகே.
அதனால வன்னியர்களுக்கான தலைவர்களாக இருந்த காலம் ஒன்று இருந்தது. பாட்டாளி மக்கள் கட்சி யாரோட கூட்டணி வைக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்கிற ஒரு தேர்தலை முடிவுகளை நிர்ணயிக்கிற ஒரு கட்சியா அவங்க சக்தி வாய்ந்த இயக்கமா அவங்க இருந்தாங்க ஒரு காலத்துல.
ம். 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 ம்.
பொது தொகுதிகளை வந்து பட்டியலினத்து மக்களை நிக்க வச்சு தலித் போடுறவங்களை நிக்க வச்சு ஜெயிக்க வச்ச கட்சியா இருந்தாங்க அவங்க.
ஆமா.
இன்னைக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு. என்னைக்கு மகனுக்கு மந்திரி பதவிங்கிற அஜெண்டாவுக்கு அவர் அவங்க அப்பா போனாரோ அன்னையோட அந்த கட்சிக்காரர்
அவரே சொல்லிட்டாரு. ஆமா,
அதோட முடிஞ்சு போச்சு. மகனுக்கு மந்திரி பதவி அவ்வளவுதான்.
ஓகே. ம்.
அதோட அவங்க கதை முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
இன்னைக்கு அவரும் 2 எலெக்ஷனுக்கு முன்னாடி என்ன சார், வேணா தயாராக இருக்கிறது என் முதல் கையெழுத்து அப்படின்லாம் எல்லாம் அனௌன்ஸ் எல்லாம் பண்ணாரு.
ம். ஆமா.
மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி எல்லாம் போட்டாங்க. ஒரு சீட்டு ஜெயிக்கலையே.
ம்.
என்னைக்கு அவங்க வந்து ஒரு ஆல்சோ அவங்களும் இருக்காங்கிறதுல தான் இருக்கு. அவங்கள யாரும் எதிர்பார்த்துக்கிட்டே இல்லை. அவங்க வந்து
இப்போ இந்த செல்வ பெருந்தகை மற்றும் ராமதாசனுடைய சந்திப்பு அப்பட்டமான ஒரு அரசியல் சந்திப்பு போல தானே சார் தெரியுது. அவருடைய பிரஸ் மீட்லாம் பார்க்கும்போது.
ஒரு 2 அரசியல் தலைவர்கள் சந்திச்சாக்கா என்ன இன்னைக்கு மத்தியானம் என்ன சாப்பாடு என்ன பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க.
ம்.
சாம்பார் சாதம் வச்சிருக்காங்களா, கறி குழம்பு வச்சிருக்காங்களா, இன்னைக்கு என்ன மீன் வறுவலா என்ன கேட்டிருப்பாங்க.
ம். இல்ல சார், நீங்க வந்து அது ஒரு மரியாதை நிமித்தமா கூட சந்திக்கலாம் நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க.
அது மரியாதை நிமித்தங்கிறது இதுதான்.
ம்.
மரியாதையா சொல்லு, என் கூட சரியா இல்லையான்றது தான் மரியாதை நிமித்தம்.
ம். ம். ம்.
அது பேசுறது போயிருப்பாங்க.
ம். ம்.
என்னத்துக்கு அங்கே இங்கே அலையிற, உனக்கு தான்
ஒருவேளை விசிக நெருக்கடி கொடுக்கும் பட்சத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து உள்வாங்கிக் கொள்ளுமா திமுக?
அதெல்லாம் வந்து வார்த்தை ஜாலங்கள்ல எல்லாமே செஞ்சிட முடியுங்க. நாங்கள் விசிகாவோட கூட்டணி இருப்பது அவர்களோடு இருக்கிற தொகுதி உடன்பாடு, உங்களோடு இருப்பது உங்களோடு இருக்கிற தொகுதி உடன்பாடு, அவ்வளவுதான்.
ம். ஓ.
கொள்கை கூட்டணி கிடையாதுங்க. எந்த கூட்டணியுமே கொள்கை கூட்டணி கிடையாது.
ம். ம். ம்.
கூட்டணிங்கிறத வந்து எதிராளியை தோற்கடிக்கிறதுக்காக ஒன்னா சேர்றதுதான்.
ஓகே.
இரண்டாவது உலக யுத்தத்தில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஒன்னா சேர்ந்துச்சு.
ம்.
கொள்கை அடிப்படையில் 2 பேரும் நேர் விரோதிகள், கம்யூனிசம் கேபிட்டலிசம்.
ஓகே.
நாஜிசத்தை ஒழிக்கிறதுக்கும் பாசிசத்தை ஒழிக்கிறதுக்கும் அவங்க 2 பேரும் ஒன்னா சேர்ந்தாங்க. அங்கத்த கேள்வியெல்லாம் கேட்க முடியாது.
ஓகே.
அது மாதிரிதான் ஒரு பொது விரோதி, அந்த பொது விரோதி அதுதான் அண்ணா அன்னைக்கு சொன்னார், குள்ளுகப்பட்டார் ஆச்சாரியார்னு சொன்ன அந்த ராஜாஜி கூட போய் கூட்டணி சேர்ந்தாங்க. ஏன்னா அன்னைக்கு பெரியார் வந்து காமராஜரை சேர்ந்துக்கிட்டு இவங்களே எதிர்த்துக்கிட்டு இருந்தார், திராவிட இயக்கத்தை எதிர்த்துக்கிட்டு இருந்தார். இன்னும் சொல்ல போனா பெரியார் ஒரு சுச்சுவேஷன்ல இந்தி வாழ்கன்னு கூட சொல்லிவிட்டார். அந்த அளவுக்கு போனார்.
ஓ.
67ஆம் வருஷத்து எலெக்ஷன்ல, 57ஆம் வருஷத்து எலெக்ஷன்ல பெரியார் பயங்கரமான டேமேஜ் பண்ணார். அத்தனையும் தாண்டி தான் 15 இடத்துல ஜெயிச்சாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் 62ல மறுபடியும் பெரியார் பயங்கரமா அதிமுக 15 இருந்து 50ஆ மாறிச்சு.
அது பிறகு ஆட்சியை பிடிச்சிட்டாங்க 67ல.
அதுக்கப்புறம் ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. ஆட்சியை பிடிச்சதுக்கப்புறம் பெரியார் எழுதுறாரு, அண்ணா வந்து தன்னுடைய மந்திரிகளை அமைச்சர்களை கூட்டிகிட்டு வந்த போது எனக்கு வெக்கம் கூச்சம் தாங்க முடியல, எந்திரிச்சு ஓடி போயிடலாமான் இருந்தது.
ஓகே.
உன்னுடைய மந்திரி சபை தான் சொன்ன போது என்னால் அவமானத்தால் குன்றி நின்றேன் எழுதுனார்.
ஓகே.
வைகை செல்வனா அவர் சொன்னதுதான் உண்மை.
வைகை செல்வன் அவர்கள் அஇஅதிமுக.
தமிழ்நாடு என்னைக்குமே கூட்டணியை ஏற்றுக்கிட்டதில்லை.
கூட்டணி ஆட்சியை ஏற்றது கிடையாது.
நீங்க கட்சிக்காரர்கள் முடிவெடுத்தா கூட மக்களை அக்செப்ட் பண்ணல.
ம். ஓகே.
கலைஞர் ட்ரை பண்ணார்.
ஓகே.
கலைஞரை வச்சு இந்திரா காந்தி மிரட்டினாங்க.
அது 77லயே ஃபெயிலியர் ஆனது ஒண்ணு.
77 திட்டவட்டமா முடிவெடுத்தாங்க.
ஓகே. நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.